ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அடிக்கடி சொல்கிற கடை என்ன தெரியுமா? யானை வந்து பாலத்துக்கு மேலே ஏறாது ஏறாதுன்னு சொல்கிறாங்க. இங்கே பாலத்துக்கு மேலே போய் ஆகி போய் கிடக்கு ஃபுல்லாக. இவங்களோட கதையை நம்பி பாலத்துக்கு மேலே நின்றுக்கிட்ட யானை அப்படியே தூக்கி போட்டு வீசிட்டு போயிடும். இதில் யானை பெரியப்பா ஃபுல்லாக கோட்டை, இது வர்ற கோட்டை தான் முத்துப்பாண்டி கோட்டை மாதிரி. இது யானை பெரியப்பாட கோட்டை. ஃப்ரெண்ட்ஸ் அங்கே காட்டு செம்பு செம்பங்கடா, காட்டுக்கோழிடா இது.
செம்பம் ஓடுதுடா. காட்டுக்கோழி அது என்னன்னு பாரு.
செம்பகம் கேட்டாது காட்டுக்கோழிடா. ஒரு தனி. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, யானை பெரியப்பா நின்று பிள்ளையா நடந்தான். இது தண்ணி குடிச்சிட்டு மேலே ஏறி தெரிஞ்சுக்காரு வந்து. யாரோ சொன்னாங்களே ஏறாது ஏறாதுண்டு. இங்கே மிஷின் வருது. அவ்வளோ இருக்காதுண்ணே, ஃபுல்லாக காடு தானே அது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோவில் இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா ஈரணக்குளத்தில் இருக்கோம். iranikulam தானே, ஈரணக்குளத்தில் இருக்கோம். இங்கேருந்து நிறைய ஊர்களை தான் சுற்றி பார்க்க போகிறோம். ஆனால் ஊருக்கான் தெரியல, ஃபுல்லாக காடும் யானை காடும் தான் இருக்குது. ஃபுல்லாக யானையாக தான் இருக்குது. ஃபுல்லாக யானையை நாங்கள் கால யானை ஆகி போயிருக்கு ஃபுல்லாக. வாங்க, இவன்லாம் நாங்கள்லாம் உயிரோட இருந்தால் இந்த வீடியோ போட்டுருவோம். இல்லை யானை அட்டாக் இல்லாட்டி அட்டாக் பண்ணிட்டு போயிட்டு அர்த்தம்.
இல்லை, அதுக்கு மேலே
ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் அடிக்கடி சொல்கிற கடை என்ன தெரியுமா? யானை வந்து பாலத்துக்கு மேலே ஏறாது ஏறாதுன்னு சொல்லுவாங்க. இங்கே பாலத்துக்கு மேலே போய் ஆகி போய் கிடக்கு ஃபுல்லாக. இவங்களோட கதையை நம்பி பாலத்துக்கு மேலே நின்றுக்கிட்ட யானை அப்படியே தூக்கி போட்டு வீசிட்டு போயிடும். இதில் யானை பெரியப்பா ஃபுல்லாக கோட்டை, இது வர்ற கோட்டை தான் முத்துப்பாண்டி கோட்டை மாதிரி. இது யானை பெரியப்பாட கோட்டை. ப்ரோ காட்டுறான் இந்த பாலத்துக்கு கிடக்கிறதெல்லாம் காட்டு, இல்லை மற்றதில் எடுத்து காட்ட அப்படி. ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா யானையோட கோட்டைன்றே சொல்லலாம். முத்துப்பாண்டி கோட்டை மாதிரி இது வந்து யானை கோட்டை. ஆமாம், தண்ணியை கொண்டு பின்னுக்கு ஏதாவது சத்தா வச்சுக்க ஸ்ரீதேவி. இங்கே பாருங்க பாபர், இங்கே காட்டு. இதுக்குள்ளே கௌசிக் போயிருக்காரு. இது வந்து கௌசிக் போன தடங்கள் தான் இதெல்லாம். தடம் வச்சுட்டு போயிருக்காரு, எங்களை தாண்டி வந்துடக்கூடாண்டு. எப்படி ஏரியாது? என்ன ஊரில் சொன்னவர்? படிக்கட்டினா இங்கே யானை கால் தடத்தை பார்த்தியா?
படி வெட்டினா தண்ணி வந்து
ம் சொல்ல யானை கால் தடம் தான். அந்த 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 அடகு இங்கே பக்கம் சைட்டாக காட்டு போகிற. இந்த சைட்டை எங்கே வேணாலும் நிற்கலாம்டா. இப்போ பகலே நிற்கும்டா, இது நம்பல. அது காட்டுக்குள்ளே நிற்கணும் இல்லை, இப்போ ரோட்டுக்கு வந்து காடு தான், காட்டுலாம் ரோட்டை போட்டு வச்சுக்காங்க உள்ள. இங்கே பாருங்க, 0.5ல உங்களை போட்டிருக்கேன். அதில் ரிவ்யூ பாருங்களா எப்படி இருக்குண்டு. வேறு லெவலில் இருக்கும். அப்படியே 2.5ல போகிறேன். அந்த யானையோட கால் தடத்தில் வந்த இடங்களை கொஞ்சம் பாருங்கள்.
அதை விட்டு விடு ப்ரோ.
ம்
அது இதுக்கு மேலே எப்படி ஏறிக்கிண்டு பாரு.
எதுக்கு மேலடா? ஓ இங்கே அதுக்கு மேலே ஏறி வந்துக்கிறேன். அதுக்கு மேலே ஏற நீ சாகிறத நான் விரும்பலை. வா பைக்கில் கீழே ப்ரோ போகும்டா.
அப்போ கொஞ்சம் சைட்டாக போவோம், அப்படி ஒரு சைட்டாக இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, யானை பெரிய 12 பிள்ளையா நடந்தான் இது. தண்ணி குடிச்சிட்டு மேலே ஏறி திரிஞ்சிக்கார் வந்து. யாரோ சொன்னாங்களே ஏறாது ஏறாதுண்டு, அவர் ஏறி திரிஞ்சு விளையாடி கொண்டு தான் இருக்கார் எல்லா இடமும். எனக்கு மிஷின் வருது, அதிருதுடாப்பா அது நிலம். பா இந்த பாலம் வைப்ரேட் பண்ணுது. ஆடா ப்ரோ, பாலம் கடந்து வைப்ரேட் பண்ணுதுடா அப்படியே. இந்த பாலம் ஆடுது கடந்து. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். மழை வந்தாலும் ஒதுங்குறது கடை இல்லை. அது மட்டும் இல்லை, யானை காலை ஃபுல்லாக. ஆ ஆ எவ்வளோ நிற்கா? அதான் சொன்னேனே யானை நிற்கிண்டு. வாங்க போவோம். யானை நிற்கிதான் ஒரு பக்கம், அதுக்கு நம்ம இங்கே ரெஸ்ட் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ் மிஷினில் போனாங்க அண்ணாக்கள் சொல்லிட்டு போகிறாங்க, தம்பி யானை
குப்பை கொண்டு போடுறது இங்கேயும் போடல ஒருத்தரும்.
ஓண்டா இவ்வளோ தூரத்துலேருந்து குப்பையை கொட்டுது. மிஷினில் இருந்து போனாங்க அண்ணாக்கள் சொல்லிட்டு போகிறாங்க, ஒருத்தர் யானை பக்கத்தில் நிற்க தம்பி கவனமாக இருங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. எங்கெங்கே நிற்கிறது இல்லை, நாலு பக்கம் பார்த்தா அவர் நிற்கிறாருங்க. எல்லா இடமும் போயிட்டு தான் இருக்குது. எல்லாம் விடிய ஜாமா போனாக்கள் தான் போலடா.
ஓ, எல்லாம் காஞ்ச ரொட்டி வாங்கி டியூட்டி ஜாம பண்ணாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்னும் இந்த காட்டை விட்டு போகலை, ஃபுல்லாக காடு தான். எப்படியோ பெட்ரோல் நல்லா காலது. ப்ரோ சொன்ன மாதிரி நேரத்தோட அடிச்சிட்டோம். இல்லை சங்கு ஏன் என்னத்துக்காக இப்படியே போகுதானே, நல்லா தானே போகுது.
இது நல்ல இதாக இருக்குது, த்ரில்லிங்காக இருக்குது.
நல்லா தெரியலிங்க தாருங்க நம்ம போட்டு அடிக்க. இங்கே தான் கொல்லி சாமான் எடுத்து வர போகிறேன். ஈரளி குளத்துக்கு போகிறவங்க கட் பண்ண போகிறவங்க. ஃப்ரெண்ட்ஸ் இவிட தான் கொல்லியெல்லாம் கொத்தி எடுக்காங்க. இப்போ நம்ம அதை வீடியோ எடுக்கிற சரியில்லைண்டு அவங்கள முகத்தை காட்டக்கூடாது. ஆனால் இப்படி யானைக்களை இவ்வளோ போய் ஆய் போனதெல்லாம் இவ்வளோத்து கிடக்கப்பா. மற்ற இடங்கள் நான் இந்த அளவுக்கு கண்டதே இல்லை. அவர் என்ன காட்டுக்குள்ளே கூட தள்ளி தள்ளி தான்டா அவர் இருக்கும். இதோட பக்கத்து பக்கத்தில் ட்ரெஸ்ஸிங் கணக்கில் போய் வச்சுட்டு இருக்கு. டேய் இது என்ன பரவாயில்ல, இது கொக்கு தானா ப்ரோ? ஈரலிக்குள்ள ஒன்று போட் போட்டிருக்கு.
இளவானை போட்டை கொஞ்சம் பண்ணி எடுத்துட்டு ப்ரோ. சரியா?
இந்தாண்ட போகுது.
இந்த விளக்கு நம்ம சொல்கிற கதையை கேட்காம போகன்றான் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே காட்டு செம்பம் செம்பங்கடா, காட்டுக்கோழிடா அது.
செம்பம் ஓடுதுடா. அதான் இப்போ செம்பத்தை காண்றேன். காட்டுக்கோழி அது செம்பம் நினைச்சு அங்கேருந்து பார்க்கல.
செம்பகம் கேட்டாது, காட்டுக்கோழிடா. இவர் தண்ணிக்கும் பாரு காட்டுறது. அது நீ பிடிக்க மாட்டாது. இன்றைக்கு தான் ரெண்டாயிரம் காட்டுருக்கு அந்த காட்டுக்கோழியை.
அது எங்கே நிற்குது?
இல்லை ஓடிடல, அது பிடிக்கலடா அது கடைசி மட்டும்.
அது போய்க்கு ஒரு மைலுக்கு அங்கே.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஈரணிக்குளத்தில் இருக்கிற முருகன் கோயில். இந்த போட்டில் போட்டிருந்தது. நல்ல கொல்லி கிடக்குடா. அது ஃபுல் டேஞ்சர். நம்ம ஏன் நம்ம அங்கெல்லாம் போவோம்? என்னடா இது கப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க, சோடா சாமான் கொடுத்துருக்கானല്ലോ. காட்டையும் நாசமாக்குறாங்க, ஊரையும் நாசமாக்குறாங்க. செம்மறி ஆடு தானே இந்த கிடக்குற, இந்த கிடக்குண்ணே ஃப்ரெண்ட்ஸ், செம்மறி ஆடு.
காலையில் ரெண்டு பேரும்
ஐயா, இது என்ன இடம் இது?
இந்த
ஓ
இது இந்த குளத்தடி போகுது.
என்ன எங்கே?
ஈரளக்குளம்.
ஈரளக்குளம். இது என்ன ஊர்? ஈரளக்குளமா?
இது ஈரளக்குளம் ரோடு தான்.
ஈரக்குளம் தோட்டம் தானே. ஈரளக்குளத்துக்கு அங்கே என்ன ஊர் இருக்குது?
அங்கால ஊர் கணக்கில் அவ்வளோ தெரியாது.
அவ்வளோ இருக்காதுண்ணே, ஃபுல்லாக காடு தானே அது.
இல்லை காடு தான்.
சரியா வாரமா. ஈரளக்குளம் தானே இது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு பெரிய ஒரு காட்டுக்குள்ளே நிற்கும். இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா யானை காளை, மாட்டுக்காளை மாதிரி யானை காளை ஃபுல்லாக யானை. இது யானை பெரிய பத்துற இடம் தான் ஃபுல்லாக. இது போகிற இடமெல்லாம் போயிருக்காரு ஆய். இங்கேருந்து ஊருகள் இருந்தால் உங்களை பார்த்து அப்டேட் பண்ணுறேன். என்ன இடம் தெரிந்தானே iranikulam. இங்கெல்லாம் வீடுகளே பெருசாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் தள்ளி தள்ளி தான் இருக்கு. எல்லாம் வீடுகளும் ஒன்றும் பக்கத்தில் இல்லை. இங்கே இருங்க, யானைக்கு வேலி போட்டிருக்காங்க வளைச்சு வளைச்சு எல்லா பக்கமும். ஒரு கதையும் இல்லை. நம்ம ஃபஸ்ட்டு இது வழியாக பெட்ரோல் ஷர்ட் இருக்கிறது டவுட் தான்.
பெட்ரோல் செட் எங்கே இருக்குது, மெயினுக்கு எங்கே போகிறது ஃபஸ்ட்டு வழியை கண்டுபிடிக்கணும், இல்லாட்டி கஷ்டம். பரவாயில்ல, இப்போ இவ்வளோ நேரத்துக்கு போகிற இப்போ தான் ஊர்களே காண்றது. இவ்வளோ நேரத்துக்கு நாங்கள் வந்த நேரத்துலேருந்து ஒரு ஊரையும் காணல ஃப்ரெண்ட்ஸ். தேடுறோம் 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 தேடி கண்டதாக இருக்குது, ஊரை காணல. பாருங்க, வா எப்படி ஏரியா. இவ்வளோ நேரம் அந்த ஏரியா ஃபுல்லாக காடாக இருந்தது, இங்கே அந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வயல். ஆடா ப்ரோ, இங்கே எல்லாம் பெட்ரோல்லாம் நின்றா சரி கதை முடிஞ்சு போல.
அங்கே போய் விட்டு போனோம் நாங்கள்.
எல்லா காலத்துக்கு திருப்பி 500 ரூபாய்க்கு அடிச்சு நம்ம என்ன, அது மழையால் தானே ப்ரோ நமக்கு இதாக எல்லாரும் பெட்ரோல் அடிச்சுக்கலாம் நாம் 2000 ரூபாய்க்கும். அது 1500 அடிச்சு இன்னொரு 500 ரூபாய்க்கு அடிச்சா காணும் நமக்கு. ஆனால் இதில் எங்கேயும் ஷார்ட் கட் ஒன்று வரும் சிங்கிள் ஏரியாவுக்கு நினைக்கிறேன். நோட் பண்ணி எவ்வளோ நேரத்துக்கு நம்ம ஒரு ஆட்டோ கூட காலம் இந்த ஏரியாக்களே
நோட் பண்ணேன், ஏதோ பெருசா வீடுல இல்லை.
போன்ட்டா. ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் கிடக்கு சைட்டில் இருந்தால் வரும் தெரியுது, சின்ன ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்கு. அது iranikulam நான் நினைக்கிறேன் ப்ரோ, இது வந்து கிரானுக்கு வந்து வேறு நினைக்கிறேன். அப்படியே எந்த ரோடு தெரியுமா, குடும்பிமலைக்கு போய்க்கிற ஒரு ரோட்டு ஒன்று மெயின் ரோடு க்ளோஸ் ஆயிடுச்சு தானே ப்ரோ, அந்த ரோட்டோட வந்து வரும் நினைக்கிறேன்டா. இது
இல்லை.
அங்கே தான் சேரும் ஸ்கூல். இது ஸ்கூல் அப்படியே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விடுத்து வார வழியில் ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது, நான் எடுக்கணும் பாருங்கள். ஈரளக்குளம் பாடசாலை சித்தாண்டி. சித்தாண்டின்று பல நிறைய ஊர்கள் இருக்குது போல். இப்போ வளைச்சு வளைச்சு எனக்கு தெரிஞ்சாதான் அப்புறம் வரும். மைக்கை கொஞ்சம் செட் பண்ணியிருப்போம், மைக்கு கொஞ்சம் கீழே வலிட்டு வருது. சரி, இந்த வார ஆக்கள்கிட்ட நிப்பாட்டி கேட்போமா, அந்த நிற்கிற ஆள்கிட்ட. ஒரு பொடி யாரோ இருக்கார் ஒரு ஆள். இங்கெல்லாம் ஃபுல்லாக ரபிக் வரமாட்டார் போல ஆள்.
என்ன செய்கிறாங்களா? மீன் பிடிக்காங்களா? பொம்பளை எல்லாம் சேர்ந்து மீன் பிடிக்காங்க. நான் சொன்னேன் தானே.
வந்த தூரம் நம்ம
வா இப்போ எந்த தூரம் நினச்ச சொல்லி, எங்கேருந்து வந்தேன்னு தெரியலையே அவங்க நினச்சவா. நான் சொன்னேன் தானே அந்த ஏரியாவாக தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்னும் நமக்கு எவ்வளோ தூரம் பிடிக்க போதோ தெரில. நீ என்னடா வாயை பிளந்துட்டு இருக்க? வார நெல்லு கைமா போகிறோன்னே. இது சரியா அந்த என்ன என்ன வட்டடா எவ்வளோ தேருமா அது? சந்தியா சந்தியடியா எவ்வளோ என்ன சொன்னாங்க?
பஞ்சாங்கட்டியா தண்ணி அடி என்ன?
அஞ்சாங்க. சரியா நான் சொன்ன அந்த ஆமிக்காரண்ட பாயிண்ட் அடிக்கிறது தான் வருது பார்த்தியா ப்ரோ? அவர் தான் வந்து வரும் நினைக்கிறேன். வா, இங்கெல்லாம் ஃபுல்லாக மக்களை பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு வீடே இங்கே இல்லை, எல்லாம் தள்ளி தள்ளி தான் இருக்கு. ஆனால் கூடுதலாக வெள்ளாமை விதைச்சிருக்காங்க ஃபுல்லாக. இங்கே வெள்ளாமை விதைச்சி அந்த வெள்ளாமை வெட்டி நெல் எடுக்கிறன்றே பெரும்பாலும் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக யானை கூட்டம் கூட. இங்கே பாருங்க கடையெல்லாம். நான் நினைக்க முன்னாடி பெரிய யுத்தம் நடந்த ஏரியாவாக இருக்கும் போல இது. முதல் யுத்தங்கள் நடந்த ஏரியாவோ தெரியல, இல்லை பழைய இடங்களா தான் இருக்கு. இதான்டா iranikulam குளம். அண்ணன் இதானா iranikulam? இதானே? சரி, எங்கே பெரிய வட்டானே? அப்போ இது iranikulam தானே? என்ன இங்கேருந்து இப்போ கிரானுக்கு போகிறேன்டா கணத்துறோமா? இப்போ அங்கே தானே இடையில ஒரு இடம் பெட்ரோல் செட் பெட்ரோல் ஒரு இடம் இல்லை. ஆ ஆ அங்கே இருக்குண்ணே பெட்ரோல் செட்டே இல்லை. கிரானு அப்போ நீங்கள் என்ன பெட்ரோல் அடிக்கணும் கிரானுக்கு தானே போகிறோம் நீங்கள்? அவ்வளோ அங்கே இருக்க பெட்ரோல் செட் எல்லாம் பதில் ஆ அங்கே அடிச்சுட்டு வரீங்கண்ணே. எது பக்கத்தில்?
என்ன தண்ணி ஓடி இருக்குது?
அது முன்ன கதையை கட்டுனீங்க.
ஆ
இந்த இதில் பறவையால் போய் சேரணுமா?
தர நம்ம வந்த ரோட்டை ரெண்டாக பிரிஞ்சு போகுது தண்ணி ஃபுல்லாக.
அந்த ரோட்டுக்கு நம்ம போகல, போக மாட்டோம் கேட்டோம். ஆமிக்க முன்றிக்கிட்டு அந்த ரோட்டு.
ஓ நம்ம இதால் போமா அதால் இது நமக்கு தூர. சரி நம்ம என்ன திரும்பி இன்னொரு நாளைக்கு இதால் வரையா போகிறோம் என்ன ப்ரோ?
ஆ
மறுபடியும் நம்ம இதால் வரையா போகிறோம். வந்ததை அந்த இடத்த பார்ப்போம், நம்மளோட மக்கள் வாழ்ந்த இடங்கள். காட்டுக்குள்ளே எங்கே போகிறாங்க மிஷின்லாம் தூக்கிட்டு?
இல்லையா? இந்த மாதிரி அந்த ரோட்டால ஒரு கிலோமீட்டர் போவாங்க. ஜம்பர் வச்சா போய்த்துருவா, திரும்பி போக மாட்டாங்க.
நான் அதை கேட்கலடா ப்ரோ, காட்டுக்குள்ளே எங்கே மிஷின் எடுத்து போகிறான்னு கேட்டேன். இது ஃபுல்லாக கச்சான் தானே,
கொடுங்கம்மா கடற்கரை
பிடுங்கி பார்ப்போமா? ஆறு இடத்த வந்து யாரா கச்சான் பிடிங்க.
வாரனே வருவாரு கொள்ளோட
எட்டா மக்கள் இந்த வாரானுகள் ரோய் கச்சான காலை எடுத்துட்டு கத்துவார். அதோட சரி நம்ம கதை முடிஞ்சு. தம்பி கெட்ட கோளுங்க அதிர்றான். இல்லாட்டி தம்பியை போட்டு வேட்டி எடுத்திருப்பேன். எத்தனை கொக்கை போட்டடி. ஆமிக்காரன்ட கேம்படி வந்துட்டோம் நீங்கள் கிட்டடியில். அவனோட அந்த ஏரியா ரோட்டை தான் தோண்டி தோண்டி வச்சிருந்தவனு ஃபுல்லாக இங்கே வரேன்.
நல்ல மரம்பு பார்க்கறது இருந்து
அதான் நானும் பார்க்கேன். கௌசி தானே பயமாக இருக்கு. ஒரு நல்ல லொக்கேஷனை பார்ப்போம், ஒரு இனலாக பார்த்து இருப்போம். குடுமி மலை தெரிகின்றதா?
திருமலை
குடும்பி மலை தெரியுதா ப்ரோ? எப்படி நான் எங்கே சுற்றி எங்கே சுற்றி எங்கே வருது?
ஒரு இடத்துல லொக்கேஷனில் போய் முதல்ல லொக்காகணும். வேற பயிர் தண்ணி எடுக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் போகணும் போலண்ணே கட்டி தர்றாங்க. ஆமி கேம்ப ஏரியா வந்துட்டு போலடோ. இந்த இடத்துல செக் பண்ணணும் நம்மளை. ஆமாம், மழை சரியா அவங்களோட கேம்ப் அடிக்கிறது தானே மழை துமிக்கிற நம்ம ஏரியாண்ணே. இப்போதான் ஒரு பஸ் வருதுடா. வாரன் பேசாம ஆமி கேம்பில் ஏதாச்சும் வாங்கி கொடுத்து கொஞ்சம் மழைக்கு நீ ஒதுங்குவோமா?
பஸ்ல குந்திட்டு இருந்தீங்களா உங்களை வயிற்று எடுத்தாலும் போ.
இனி இடம் இல்லையே நம்ம குந்துறதுக்கும்.
ஒரு நிமிஷம் ஓட்டலாம் பெய்ய போறாங்களா இல்லை போ.
அங்கால மழை பெய்யுது ப்ரோ. இப்போதான் கண்ணு கட்டுறது தூரத்துக்கு கொஞ்சம் ஆக்கெல்லாம் தர்றாங்க. சனத்தை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தூரத்துல ஆக்கள் வந்து. இப்போதான் ஒரே ஒரு பஸ் போயிருக்குது இவ்வளோ நேரத்துக்கு நமக்கு தெரிஞ்சு. அது மட்டும் ஒரு பஸ்ஸையும் வரல, ஒன்றையும் வரல. மழை ஒரு பக்கம் சாரலாக தூறுது. எங்கே ஒதுங்குறது? இருடா, ஒரு பாலம் ஒன்று எட்டி பார்க்குது. வெயிலும் அடிச்சு மழையும் அடிக்குது. என்ன கிளைமேட்ரா இது? ஓ my God, நல்ல மழை, நல்ல தண்ணி ஓடிக்கிட்டு வருது. இங்கே பார்த்தியா, ஏதோ காட்டு ப்ரோ, அப்படியே நல்ல இழுத்து ஓடி இருக்கு தண்ணி. இங்கே மழையால் நின்று ஒரு பக்கம் வீடியோ எடுக்கலாம், கிடைக்கல நின்று எடுக்கலாம் வடிவ. அதெல்லாம் மழை தான் நமக்கு வச்சு செய்யுது வேறு லெவலில். வர வரேன்னு சொல்ல மாட்டார், இருக்கலாம் தான்.
கேம்படிக்கு வந்துட்டோம் போல தான் செக் பாயிண்ட். இனி அதில் காணாது மழைக்காலம். இனி எங்கெங்கே பெய்யுன்னு தெரியல. இவ்வளோ நேரம் எங்களை வீடியோ எடுக்க விட்டதே பெரிய விஷயம். இந்த மழை என்னடா எங்கெங்க நிற்கணும் யோசிச்சு தெரியுமாடா? இந்த மழை ஒழுங்கா பெஞ்சாலும் பரவாயில்ல, தூத்தல் மழை வந்து கண்ணுக்கு அடிக்குது சரியா. எங்கடா இது இன்னும் ரோட்டு வர்றது ஏறல. இந்த ஒரு கோயில் வந்துக்கு மகன், கோயிலுக்கு போய் பிஸ்கெட் தண்ணியும் குடிச்சிட்டு போமா. இதுக்காண்டி தான் கோயிலை கட்டிக்காங்க, வாங்க போ. கோயிலை பார்த்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.